இன்றைக்கி நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எது மக்கள் மத்தியில் விவாதிக்கப்படணுமோ அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் தூக்கி ஓரமாக வச்சிடுறோம். இந்த உலகத்துக்கு மனுஷன் எதுக்கு வந்தான், இது சம்பந்தமாக தான் முஸ்லீம்கள் மத்தியில் டிபேட் இருக்கணும். மனித வாழ்க்கை என்ன, இந்த உலகத்தை பற்றிய பார்வை என்ன, வேர்ல்டு வியூ என்ன, இந்த உலகத்தை நீ என்னவா பார்க்குற, இந்த உலகத்தை வெறும் டைம் பாஸ் பண்ணுற இடமா பார்க்குறியா அல்லது மறுமைக்கான விளைச்சல் செய்யக்கூடிய ஒரு விஷயமா பார்க்குறியா, வெறும் கூத்தும் கும்மாளமும் அடிச்சிட்டு போகலான்னு பார்க்குறியா, எது வேணாலும் செய்யலான்னு ஃப்ரீடம் இருக்கா இங்க, நீ செய்கிற எந்த செயலுக்கு விளைவு இருக்கா இல்லையா, இதெல்லாம் நீ பார்க்குறியா, இந்த வேல்யூஸ் பற்றி நீ பேசுறியா? நீ முஸ்லீம்களுடைய பயான் போய் பாருங்க, எங்கேயாவது இந்த வேல்யூஸ் பற்றி இருக்கா? எப்பயாவது பேசுவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க, ஒரு பத்து நிமிஷம் பேசுவாங்க. என்ன முஸ்லீம்கள் மத்தியில் இதை பேசுவாங்க, இஸ்லாம்ங்கிற அந்த தீனை பற்றி பேசுவாங்களா? பண்ண மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி அவங்க பேசுனா என்ன இருக்கும், அவங்களோட மதத்தை பற்றி சில விஷயங்கள் பேசுவாங்க. அதுவும் என்ன பண்ணுவாங்க, ஒரு டீம் இன்னொரு டீம் அட்டாக் பண்ணி தான் அதிகமாக பயான்கள். சுன்னத் ஜமாத்காரங்க தௌஹீத் ஜமாத்காரங்களை அட்டாக் பண்ணுவாங்க, தௌஹீத் ஜமாத்காரங்க சுன்னத் ஜமாத்தை அட்டாக் பண்ணுவாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, நீ மட்டும் இவங்களை அட்டாக் பண்ணலையான்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், குரானில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்து இது வந்து வெறும் மதமாக இல்லை, இது தீனா இருக்குது அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்கிறேன். இது வந்து நான் ஒரு குறிப்பிட்ட சாராரை வந்து நான் அட்டாக் பண்ணல. நம்ம குரானை வந்து அதாவது குரான் சொல்லக்கூடிய வேல்யூஸ் கற்றுக் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்களும் செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் கடமையை நீங்கள் தவறுறீங்கிறத சுட்டி காட்டுறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நான் எந்த டீமும் வந்து நாம் வந்து எதிரி டீமாக நாம் நினைக்கிறது இல்லை. அப்போது அல்லாஹ் சுமத்திய பொறுப்புகளை நிறைவேற்றுறது தான் கல்வி, புரியுதா? அதுக்கு தான் இது பண்ணணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத சர்ச்சைகள் வேற விஷயங்களில் ஈடுபடும் போது அல்லாவிடத்தில் அது என்னவா பார்க்கப்படும், தீனுடைய கித்மத்தா பார்க்கப்படாது. என்ன பார்க்கப்படும்னா விளையாடிட்டு இருக்கிறீங்கன்றான். அல்லாஹ் என்னங்கிறான், விளையாடிட்டு இருக்கீங்க.